Welcome to Nanguneri Vishali's kitchen. நான் லக்ஷ்மி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து தினை புட்டு எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிலோ தினை எடுத்துருக்கிறேன். அதை ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு, நல்லா ஊறினதுக்கு அப்புறம் அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியை வடிய வச்சுக்கணும். தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக திரித்து எடுத்துக்கலாம். நல்லா ஈரம் உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து திரிக்கணும், இல்லைன்னா கட்டி கட்டி ஆயிரும். அதனால் தண்ணி எ எவ்வளோக்குள்ளே நம்ம வடி வைக்க முடியுமோ அவ்வளோக்குள்ள வடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா திரிச்சாச்சு. இப்போ இதை ஒரு அரிப்பில் போட்டு நல்லா அரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கப்பி இல்லாமல் எல்லாத்தையும் நைஸாக திரித்து எடுத்துக்கலாம். நைஸாக திரித்து எடுத்துட்டு இதை ஒரு இட்லி சட்டியில் வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கணும். இட்லி சட்டியில் தண்ணி விட்டு தட்டு போட்டு துணியை வச்சு எல்லா மாவையும் போட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கால் மணி நேரத்தில் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் அந்த மாவை நம்ம ஒரு அகலமான அடிக்கனமான பாத்திரத்தில் எடுத்துக்கிடணும். அப்போ தான் அதை நல்லா வறுக்க முடியும். இப்போ அவிச்ச மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதம் போகிறதுக்கு தான் நம்ம நல்லா வறுக்கணும். அப்போ தான் சீக்கிரம் கெட்டு போகாது. இல்லைன்னா ரெண்டு ரெண்டு மூணு நாளில் கெட்டு போயிடும். இப்போ இந்த மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கைவிடாமல் கொஞ்சம் கிண்டுங்க, அடி பிடிக்காமல். அதில் உள்ள ஈரப்பதம்லாம் போகணும். ஈரப்பதம்லாம் போய் கொஞ்சம் உணர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அதை இறக்கிடலாம். இப்போ இறக்கியாச்சு. அந்த சூட்லேயே ஒரு ஸ்பூன் சுக்கு பொடியும் ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் பவுடரும் போட்டுக்கோங்க. ஒரு கிலோ தினைக்கு ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். சூட்டோடு போட்டு நல்லா கிளறிக்கோங்க. மாவும் நாட்டு சர்க்கரையும் நல்லா ஒன்றாகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டினதுக்கு அப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா திரிச்சிக்கிடணும். அப்போ தான் நல்லா க கலந்து வரும். எல்லா மாவையும் நம்ம மிக்சியில் போட்டு திரித்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் நல்லா விட்டு விட்டு திரிங்க, எல்லாம் நல்லா கலந்துரும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் திரித்து எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு உருக்குச்சட்டி வச்சு ஒரு நூறு கிராம் நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா சூடான உடனே ஒரு ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் பாதாம் கூட போட்டுக்கலாம், பாதாம் பிஸ்தா கூட போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் நம்ம நம்ம நெய்யை அந்த புட்டு மாவில் கொட்டி கிண்டிடணும். நெய் விட்டால் தான் புட்டு நல்லா மணமாக இருக்கும். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தினை புட்டு ரெடி. இது வந்து பதினஞ்சு நாளைக்கு வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அந்த காலத்தில் வந்து திருச்செந்தூரில் வந்து கோயில் பிரசாதமாக அந்த தினை புட்டு தான் கொடுத்தாங்க. இப்போ தான் அதை அரிசி மாவில் பண்ணுறாங்க. தினை புட்டு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானு தட்டுங்க. நன்றி.